அன்பு நண்பர்களே வணக்கம். இமயம்னுட்டு ஒரு படம். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு பிறகு M S Viswanathan, K V Mahadevan, Shankar Ganesh இவர்களெல்லாம், குமார் இவர்களெல்லாம் கோலோச்சி கொண்டிருந்த இந்த தமிழ் திரைப்பட பாடல் உலகத்திலே இளையராஜா என்கிற ஒரு புயற்காற்று அன்னக்கிளி என்கிற படத்தின் மூலமாக வந்து ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியது. எம் எஸ் விஸ்வநாதன் ஓஹோன்னு கோலோச்சிய காலம் போய் ஒரு கட்டத்தில், ஏன்னா புதியவர்கள் புதியன வருதலும் பழையன கழிதலும் என்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. அது நடிகராக இருந்தாலும் சரி, அது பாடலாசிரியராக இருந்தாலும் சரி. கண்ணதாசனே ஒரு தரம் சொன்னார் இல்லையா, கண்ணதாசனே கடைசியில் கண்ணே கலைமானேங்கிற பாட்டை எழுதிட்டு வெளியில் வரும்போது இனிமேல் பாட்டு எழுத விட்டுடலாம் போல இருக்குது, நம்ம சொல்கிறது அந்த டைரக்டருக்கு புரிய மாட்டேங்குது, இல்லை நம்ம தான் அவங்களுக்கு தோதா எழுதலையா, இனி இது சரியாக வராது, நம்ம வேறு ஏதாவது கட்டுரைகள் கிட்டுரை எழுதி மிச்ச காலத்தை போக்கிடுவோம், போதும் எழுதின பாட்டு அப்படின்ட்டு விரக்தியில் வந்த மாதிரி ஒரு செய்தி உண்டு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே ஒரு அருமையான பாட்டு இது இந்த இளையராஜா மாதிரி புயலையும் மீறியும் எம் எஸ் விஸ்வநாதன் கொடுத்தார். கடைசி வரைக்கும் அவருடைய இசை வந்து குறையில. ரொம்ப அற்புதமாக புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய வர்ணமெட்டுக்கள் இவற்றையெல்லாம் வைத்து இந்த பாடலை கொடுத்தார். அதில் ஒரு அற்புதமான பாடல் தான் இமயத்தில் வர பாடல். இமயம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு தமிழ் திரைப்படம். முக்தா சீனிவாசன் தான் அதுக்கு டைரக்டர். இதில் சிவாஜி கணேசன், ஸ்ரீவித்யா அவ்வளவு அழகாக இருப்பாங்க. அதில் ஜெய் கணேஷ், தேங்காய் சீனிவாசன், மனோரமா, சிஐடி சகுந்தலா, இப்போ அண்மையில் மறைந்த சிஐடி சகுந்தலா, விஜய சந்திரிகா, இப்படி பலரும் நடித்திருப்பார்கள். ஏஎஸ் பிரகாசம் அவர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், அவர் தான் கதைவசனம் எழுதியிருப்பார். பாலகிருஷ்ணன் ஒளிப்பதிவு. எம் எஸ் விஸ்வநாதன் இசையிலே ஒரு நாலு பாட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார். இந்த நாலு பாட்டு எல்லாம் கண்ணதாசன் தான். ஆனால் இந்த நாலு பாட்டில் ஒரு சூப்பர் ஹிட்னு சொன்னால் இந்த பாடலை தான் சொல்லலாம். மீதி மூணு பாடலில் வந்து ஒரு பாடல் வேணான்னா சுமாராக இருக்கும், மற்ற ரெண்டு பாடல் பெரிய அளவில் எடுபட்டதாக தெரியல. அதில் ரெண்டு பாடல் சவுந்தரராஜன் பாடியிருக்கிறார். ஆனால் இந்த பாடல் கந்தர்வ குரலோனான கே ஜே யேசுதாசும் வாணி ஜெயராமும் பாடிய பாடல். சிவாஜி கணேசனுக்கு ஜேசுதாஸ் குரலும், ஸ்ரீவித்யாவுக்கு ஸ்ரீவித்யா எம்எல் வசந்தகுமாரினுடைய பெண், அவங்களே பாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாணி ஜெயராமனுடைய அற்புதமான ஒரு வாய்ஸ். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வாணி ஜெயராம் என்ன மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருப்பாங்களோ கிட்டத்தட்ட அந்த தோற்றத்தில் தான் ஸ்ரீவித்யாவும் இருப்பாங்க. அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு முகம், நல்லா பாந்தமான ஒரு முகம், நல்ல நடிப்பு, அதை சிவாஜி கணேசனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தோற்றம் அதில் இருக்கும். அதில் கண்ணதாசன் சின்ன சின்ன வார்த்தைகளாக கற்பனையில் புது புது வார்த்தைகளை சொல்லி அந்த பாடல் வந்து அமைச்சிருப்பார். அருமையான ராகம். அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து ஆணுக்காகவும் ஒரு வார்த்தை பெண்ணுக்காகவும்.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாடுற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து மெட்டு போட்டிருப்பார். இது வந்து ஒரு புதுமையான அமைப்பு இல்லையா? ஒரு அற்புதமான அமைப்பு. பல்லவியில் பார்த்தீங்கன்னா கங்கை அவ்வளோதான், யமுனை அடுத்தது இங்குதான் சங்கமம். ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு இது வந்து ஒரு ஒரு புதுமையான முயற்சி இல்லையா? ராகம் தாளம் மோகனம் மங்களம், சிங்கிள் வேர்டு, ஒரு ஒரு வேர்டு வச்சுக்கிட்டு ஒரு புதுமையான முயற்சி எம் எஸ் விஸ்வநாதன் பண்ணியிருப்பார். ஜேசுதாசனுடைய அபாரமான வாய்ஸ், வாணி ஜெயராமனுடைய அந்த அற்புதமான காத்திரமான குரல், இரண்டும் சேர்ந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது வரைக்கும் போனது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சர்வலக நடையில் அந்த பாட்டு போகும். அங்கையர்கண் மங்கள நாயகி பூப்போல் மெல்லச் சிரித்தாள், மங்கையர்கள் நாடகம் நாணமே என்றே சொல்லி சிரித்தாள். மங்கையர்கள் நாடகம் நாணம், என்ன அழகான வார்த்தை பாருங்க. அந்த நாணம் கூட ஒரு டிராமா மாதிரி இருக்கும். அவர்கள் தலையை குனிந்து நடப்பது, அவர்கள் சிரிப்பது, அவர்கள் காட்டுகின்ற அந்த வெட்கம், இவைகளெல்லாம் ஒரு நாடகம் பார்ப்பது போலவே அவ்வளவு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறது என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருப்பார். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த அழகான கண் இருக்குது இல்லையா, ஸ்ரீவித்யாவினுடைய கண்ணை வச்சுக்கிட்டு இந்த பாட்டை எழுதியிருப்பார். அங்கையர்கண் மங்கள நாயகி பூப்போல் மெல்ல சிரித்தாள். இவர் அந்த ஸ்ரீவித்யாவை பார்த்து எழுதினாரா பார்க்காம எழுதினாராங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. ஆனாலும் கூட இந்த பாட்டினுடைய அந்த குறிப்பிட்ட வார்த்தை, அந்த எப்படி இந்த புன் சிரிப்பு, இந்த பல்லை பற்றி ஒரு அற்புதமான முத்துப்போல் பல் அப்படின்னு எழுதுனா உடனே அந்த கே ஆர் விஜயாவுக்கு வந்து அது எப்படி பொருத்தமாக இருக்கிறதோ அதே மாதிரி இந்த கண் வந்து அந்த ஸ்ரீவித்யாவுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அங்கையர்கண் மங்கள நாயகி பூப்போல் மெல்ல சிரித்தாள், மங்கையர்கள் நாடகம் நாணமே என்றே சொல்லி சிரித்தாள். என்ன அழகான வரிகள் பாருங்க. அதுக்கப்புறம் சரணத்தில் ஊர்கோல மேகங்கள் தாலாட்டு பாடாமல் பின்னாலே தெளிகின்ற கோலம் என்ன. ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மெட்டுக்கு பாட்டு போட்டாலும் இல்லை பாட்டு போட்ட பிறகு மெட்டமைச்சாலும் கண்ணதாசனுடைய பெரும்பாலான அந்த திரைப்பட பாடல்கள் ஒரு மரபு கவிதை மாதிரியே இருப்பதை நம்ம காணலாம். இது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். ஒரு மரபு கவிதை, மரபு கவிதையினுடைய முழுமையான இலக்கணம் பொருந்தாவிட்டாலும் அந்த சந்தம், அந்த தாள லயம், அந்த வார்த்தைகள், அந்த எதுகை மோனை அழகுகள், உவமை அழகு, அணி அழகு எல்லாம் சேர்ந்து ஒரு இலக்கண கட்டுக்கோப்போடு அந்த பாடல் இருப்பது போல நமக்கு தெரியும். ஊர்கோல மேகங்கள் தாலாட்டு பாடாமல் பின்னாலே நெளிகின்ற கோலம் என்ன, கார்காலம் மாறாமல் கல்யாணம் ஆகாமல் தாழாத நிலை கண்டும் கேள்வி என்ன, கங்கை யமுனை இங்குதான் சங்கமம், ராகம் தாளம் மோகனம் மங்களம், அங்கையர்கண் நாயகி பூப்போல் மெல்லச் சிரித்தாள், மங்கையர்கள் நாடகம் நாணமே என்றே சொல்லிச் சிரித்தாள். கடைசியில் ஒரு சரணம் இருக்கு.
செந்தூர மைவண்ணம் சிந்தாமல் சிதறாமல். கொச்சையான வார்த்தைகளே பாடல கிடையாது. சிருங்கார ரசத்தை அப்படியே வடித்து கொடுத்திருப்பார் கண்ணதாசன். செந்தூர மைவண்ணம் சிந்தாமல் சிதறாமல் சந்தோஷம் கொண்டாடும் கைகள் இங்கே. கொஞ்சம் வடமொழி சொற்களெல்லாம் கலந்திருந்தாலும் கூட பாடலுக்கு அது ஒரு அழகு இல்லையா? செந்தூர மைவண்ணம் சிந்தாமல் சிதறாமல் சந்தோஷம் கொண்டாடும் கைகள் இங்கே. அந்த அற்புதமான ஒரு வர்ணனை பாருங்க. செவ்வாயில் தேனுண்டு, இதழ்களிலே செவ்வாயில் தேனுண்டு சிருங்காரம் தாழாமல், சிருங்காரம் தாழாமல் தள்ளாடும் பொன்வண்டு கண்கள் இங்கே. அந்த கண்களெல்லாம் அங்கே இங்கே அங்கே இங்கே அப்படியே ஆடுவதை பார்த்தோம்னா அது ஒரு தள்ளாடு தான். மது உண்ட கண்கள் தள்ளாடும்னுட்டு ஒரு இடத்துல சொல்ல மாதிரி இந்த கண்ணினுடைய அழகை நான் அங்கே அங்கையற்கண்ணி என்று சொன்னதுனால இந்த இடத்துல ஆண் பாடுற மாதிரி தள்ளாடும் பொன்வண்டு செவ்வாயில் தேனுண்டு சிருங்காரம் தாழாமல். சிருங்காரம்ங்கிறது அந்த சுவைகளிலே ஒரு சுவை இல்லையா, நவரசங்களிலே ஒரு ரசம் சிருங்கார ரசம். ரொம்ப அற்புதமான விஷயம். காதலுக்கே உரிய ரசம், மோ மோகத்துக்கே உரிய ரசம். அது அந்த இடத்துல அந்த எக்ஸ்பிரஷனில் அதை சொல்கிறார் பாருங்க. செந்தூர மைவண்ணம் சிந்தாமல் சிதறாமல் சந்தோஷம் கொண்டாடும் கைகள் இங்கே, செவ்வாயில் தேனுண்டு சிருங்காரம் தாழாமல் தள்ளாடும் பொன்வண்டு கண்கள் இங்கே. கங்கை யமுனை இங்குதான் சங்கமம், ராகம் தாளம் மோகனம் மங்களம் அங்கையர்கண் மங்கள நாயகி பூப்போல் மெல்லச் சிரித்தாள், மங்கையர்கள் நாடகம் நாணமே என்றே சொல்லி சிரித்தாள். அற்புதமான அந்த பாட்டு. ஒரே ஒரு தரம் நீங்கள் கேட்டு பாருங்கள், இந்த உன்னதத்தை புரிந்து கொள்வீர்கள்.